கச்சத்தீவை திரும்ப தரவில்லை என்றால் அதனை மீட்க மற்றொரு வழி உள்ளது என்றும் அது கண்டிப்பாக இந்தியாவிடம் வந்து சேரும் என்றும் முன்னாள் மத்திய அமைச்சரும் Kanniyakumari மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளருமான pon radhakrishnan சூசக தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
கச்சத்தீவு நம்மிடம் இருக்கும்போது முழு அதிகாரம் நம்மிடம் இருந்தது. இந்த கச்சத்தீவை தன்னுடைய சுயலாபத்திற்காக இலங்கைக்கு தாரை வார்த்த பின்னாடி நம்முடைய உரிமைகள் ஏறக்குறைய 90% இல்லாமல் ஆக்கப்பட்டது. அப்ப இந்த நிலையில என்ன பண்றது? இது ஒரு நாடு முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள் கிடையாது, இரு நாடுகள் எடுக்க வேண்டிய விஷயம். அது இல்லாமலும் முடிவெடுக்கலாம். அந்த முடிவெடுக்கும் போது அது வேற விதமா முடிவெடுக்க வேண்டியது. இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய அமைச்சர் சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு, இலங்கை சேர்ந்த அமைச்சர். நம்ம அதெல்லாம் போக வேண்டிய அவசியம் கிடையாது. கச்சத்தீவு நம்மோட வரும். கிட்னியை சொல்ல வேண்டியிருக்கும், ஹார்ட்டை சொல்ல வேண்டியிருக்கும், லிவரை சொல்ல வேண்டியிருக்கும், எல்லாம் சேர்ந்து கவலைப்படாதீங்க, அது வரும். ஆமா, என்ன ஒரு 5 வருஷம் போச்சுன்னு சொன்னா மேற்கு தொடர்ச்சி மலை இப்ப எங்க இருந்து ஆரம்பிக்குது? மேற்கு தொடர்ச்சி மலை மருத்துவமனையிலிருந்து ஆரம்பிக்குது, அப்படிதானே? இங்க இருந்து ஆரம்பிச்சு மகாராஷ்டிரா வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை. இன்னொரு 5 வருஷம் இங்க இருந்தாங்கன்னா பிள்ளைகள்லாம் பாடத்துல என்ன படிப்பாங்கன்னா, மேற்கு தொடர்ச்சி மலை எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு சொன்னாங்க, களியக்காவிளைக்கு அந்த பக்கத்துல இருந்து ஆரம்பிக்குது வரும். அவ்வளவு மலையும் உடைஞ்சி சாப்பிடுவாங்க. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி. டாரஸ் லாரி விபத்துகள், இது போல எல்லா விஷயங்களுக்கும் கவனம் கொடுக்கணும். இதுதான் தேர்தல் வாக்குறுதி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.